Hello everyone, welcome to Review three sixty. நம்ம இன்னைக்கு என்ன ரிவ்யூ பண்ண போகிறோம்னா, பார்த்தீங்களா என் முன்னாடி ஏதோ ப்ரிப்பேர் பண்ணுறா, என்ன தான் பண்ணுறான்னு பார்த்துக்கலாம். என்ன மேடம், என்ன இன்னைக்கு ஸ்பெஷலு? ம்
ராகி சிமிலி.
என்ன சிமிலி?
ராகி சிமிலி.
ஆ, கிருஷ்ணாலாம் வேணாட்டியா?
சிமிலினா சாப்பிடுறது.
ஓ, இந்த ராகி உருண்டை பண்ணுவாங்களா அதுவா?
உருண்டை, ராகி உருண்டை.
Right right right. எப்போ செஞ்சு எப்போ செய்கிற?
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ரைட்ரா. பார்த்தீங்களா என் ஒய்ஃபு சிம்லி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணிட்டோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணிடலாம். என்ன அம்மு, சிம்லி ரெடியா?
ம் ரெடி ஆயிடுச்சு. இதுதாங்க நான் செஞ்ச சிம்லி.
வேற லெவல் வேற லெவல். ஸோ அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ம் வேற மாதிரி வேற மாதிரி. ம் ஸோ இந்த சிமிலி உருண்டையில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் vitamin E, iron, fibre, calcium and protein rich ஸ்நாக்குங்க இது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்முக்கு போகிறவங்களாம் ப்ரோட்டீன் எடுத்துப்பாங்க, ப்ரோட்டீன் ரிச் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துப்பாங்க. நான் ஆக்சுவலாக ப்ரிஃபர் பண்ணுறது இதுதான். இது என்னென்னா இது ஒரு பெஸ்ட்டு ஸ்நாக்குன்னு தான் சொல்லுவேன். எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிம்பிள் சொல்யூஷன் அப்படின்னா இந்த சிம்லி உருண்டை. இது அந்த காலத்துலேயே கண்டுபிடிச்சதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதோட ஃபுல் ப்ரிப்பரேஷன் வீடியோ நம்ம ஜேபிஎஸ் கிச்சனில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.